Hi hi, hello, happy Sunday. And முடிய போகுது சண்டே. மாலை வணக்கம் சகோதரி. மகிக்குட்டி வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? I'm Govind. ஓ கோவிந்த். அப்புறம் என்ன அங்கே வேற ஏதோ நேம் போட்டிருக்கீங்க? ஹாய் சுரேஷ். டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? அண்ணா இனி நம்ம இது இடத்துக்கு ஆமாம் போயிட்டு வந்துட்டுமே. போனோம், லைவ் போனான்னு சொன்னாங்க. எனக்கு ஏதோ தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. நான் அதிகம் வர மாட்டேன்ப்பா. ஒர்க் இல்லைன்னா லைவ் பார்க்க வருவேன். வரப்போ லைக் போட்டு போகிறேன். Thank you so much தம்பி. தேங்க்யூப்பா. மிக்க மகிழ்ச்சி தம்பி, இவ்வளோ தூரம் வந்து லைக் போடுறீங்கல்ல. சரிம்மா, அந்த புதினா எல்லாத்தையும் உட்காந்து கிள்ளி வச்சிடணும்மா. ஏன்னா నీది கிடையாது, నేను చేస్తానులే.
నాకు తలకాయ నొప్పి పెట్టకండి.
నిన్ను చెప్పలేదు
ఒకేసారి అన్ని చేయాలంటే నా వల్ల అవ్వదు.
అయ్యో లేదుమా, నేను చేస్తానులే.
ఏదో నేను పులుసు పెడతాను
లేదుమా, నిన్ను పెట్టలేదుమా, నేను చేస్తాను.
లేదు, నేను చెప్తాను నీకు.
నిన్ను పెట్టలేదుపా, నేను చేస్తాను దా చెప్తిని. దానికి ఎందుకు ఇంత కోపమో నీకు తెల్ల.
కోపం లేదు, చెప్తాను నీకు. నా వల్ల అవ్వలేదు.
సరే, నీకు పెట్టను.
వచ్చినప్పటి నుంచి నేను ఇంకా పూసుకోలేదు సరిగా. నీ నీ కూతురు వచ్చి వెనకాల పూసుకుంది, జాగానే వదలలేదు.
నీ ఇల్లాద இடமே ఎప్పుడు?
ఇప్పుడు ఇప్పుడు సోఫాలో పూసుకుంటుంది.
నువ్వు జరిపేసి కూసుకో, నువ్వు ఎందుకు వదులుతావు? இடமே இல்லை போல. புரியுதே. மகிக்குட்டி அப்படின்னா ஓ யார் தம்பியவா? ஓஹோ, எல்லா லைவுக்கும் போறாரா தம்பி? யார் இல்லை லைவ்ல அசிங்கமா பேசுறான். ரத்தம் கக்கி சாவணுங்க. நான் சொல்லலை, ஜக்கம்மா சொல்றேன். ஆமா, ஜக்கம்மா சொல்றேன்.
சாம போய் வராரு. சாமந்தி பூ போறாரு.
ஆமா சபரி. மகி அண்ணா நான் தான் எல்லா லைவ் போவேன் அக்கா. ஏ ஜக்கம்மா வந்துட்டாடா. ஏடாகுடமா கமெண்ட் போட்டீங்க, எல்லாம் ரத்தம் கக்கி சாவீங்க, அப்படிதானே தம்பி? ஹாய், வணக்கம் ஷாம். சாப்பிட்டீங்களா? Good evening. இன்னைக்கு டே ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. எனக்கு கடுப்பாக இருக்கு. எனக்கு தெரியாது, எனக்கு திருப்பி காலையில் 6 மணி ஆகணும். ஐ மீன் சண்டே 6 மணி தான் வேணும், மண்டே வேண்டாம். விஜய் ஹாய்.
சரி போ. நிறைய பேர் மண்டே எதிர்பார்ப்பாங்களா இருக்கும். அவங்களுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். போதுமாப்பா? லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க, டபுள் டப் பண்ணுங்க. லைக். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, அப்படி சொல்லுங்க தம்பி, கரெக்டு தானே? ராமர் தம்பி, நம்ம துபாயில இருக்கோம்ப்பா. நல்லா இருக்கேன் உஷா முருகன், மாலை வணக்கம். ஏண்டா திருட்டு கம்மநாட்டி, நான் அப்புறம் ஏதாவது கேட்டேன்னா கேட்டேன்னு சொல்லாதடா. முதல்ல போய் உங்க அம்மா கிட்ட பேர் என்ன வச்சாங்கன்னு கேட்டுன்னு வாடா. அரைகுறை பேரை வச்சுக்கிட்டு வந்து தொலைடா, கமெண்ட் பண்றா.
ஆமா, பொம்பளை பத்தி.
பொம்பளை பொறுக்கி இல்லை, அவன் குடும்பமே ஒரு பொறுக்கி குடும்பம். ரொம்ப வரானுங்க கமெண்ட் போடுறதுக்குன்னு. இனிய நாள். நீங்க வேற லெவலா சொல்றீங்க கணேஷ் மூர்த்தி.